இதோ மக்களே, மலை மேல இருந்து ஒரு சின்ன சார மாதிரி தெரிஞ்சுது. ஆனா அது இங்க வந்து ஒரு அருவி மாதிரி சின்னதா கொட்டுது. நான் போகக்கூடாதுன்னு தான் போட்டிருக்காங்க. யாருமே போகல. ஏன்னா ஒரு பக்கம் குளிர் வேற பட்டை கிளப்புது. அதனால அந்த இடத்த நம்ம இப்போ அவாய்ட் பண்ணிட்டு மேற்கொண்டு மூவ் பண்ணுவோம் மக்களே. லாஸ்ட் டைம் இந்த ஏரியால ஒரு காஃபி கடையில காஃபி குடிச்சேன். அந்த கடையை தான் தேடிட்டு இருக்கேன். கடையவே காணோம். ஒரு கடையுமே காணோம். ஃபர்ஸ்ட்லாம் வண்டியை நிப்பாட்டி காஃபி போட்டு இருந்தாங்க. ஒருவேளை இப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ரூல்ஸ் போட்டுருச்சா என்னன்னு தெரியல மக்களே. ஒரு கடையும் காணோம். இந்த மாதிரி இன்னும் ஊட்டி போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இடம் வரும் மக்களே, அது இன்னும் நல்லா இருக்கும். இந்த மரம் ரோட்டு மேல இருந்ததுனால அதை பிரிக்கிறதுக்காக அந்த மரம் உயிர் தப்பிச்சிச்சு. இல்லைன்னா அந்த மரத்தையும் நம்ம ரோடு போடுற ஆளே ரெண்டா வெட்டியிருப்பாங்க. ஏதோ அந்த ரோட ரெண்டா பிரிக்கன்றதுனால அதை அப்படியே வச்சு அந்த மரத்தையே வச்சு பிரிச்சுட்டாங்க. அதனால அந்த மரத்தோட ஆயுள் காப்பாற்றப்பட்டுச்சு. இதே மாதிரியே எல்லா மரத்தோட ஆயுளையும் காப்பாற்றினா நல்லா தான் இருக்கும். என்ன சொல்றது கேட்டா நமக்காக நமக்காகன்னு பண்றாங்க. எனக்கு பெருசா அது மேல ஆர்வம் இல்லை. இருந்தா கொஞ்சம் டிராபிக்கா இருந்தா இப்ப இருந்தது. வெயிட் பண்ணி போவோமே, போற இடத்துக்கு கொஞ்ச நேரம் நேரமா கிளம்பி வருவோம். இயற்கையை அழிச்சு நம்ம வாழ்ந்தோம்னா அதுக்கப்புறம் இயற்கை நம்ம அழிச்சிரும். முடிஞ்ச வரைக்கும் இயற்கையோட ஒத்து போய் வாழணும். அது எப்பயுமே எல்லாருக்குமே நல்லதா இருக்கும் மக்களே. ஏன்னா நம்ம இப்ப பார்த்து ரசிக்கிற இந்த மலைகள் எல்லாம் மக்களுக்காக மக்களுக்காகனே அழிச்சிடக்கூடாது. அதுவும் ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கணும். வருங்கால சந்ததிகளும் இதை பார்த்து ரசிக்கிறதுக்கு அதுக்காக இந்த மலைகளை விட்டு வைக்கணும். ஸ்கூல், நலவாழ்வு மையம், ஆரம்ப சுகாதார நிலையம். பஸ் இறங்குது, பொறுமையாக போவோம். என்ன இறங்குறோம்னா ஒரு அந்த பக்கம் போய் திருப்பிட்டு வரணும். யாரோ வால்பாறை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கொண்ட சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலுமே கொண்ட கொஞ்சம் டேஞ்சராகவும் இருக்கும். இந்த கடைன்னு பார்த்தா இந்த கடை இல்லை, அது தனியாக ஒரு ரெசார்ட் மாதிரி இருந்தது. இங்கே வச்சு காரை கழுவிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மூணாறுல தான் பார்த்தேன், இப்போ ஊட்டிலையும் இருக்கு. ஆனா என்னன்னா அடிக்கிற குளிர்ல அந்த தண்ணிக்குள்ள கையை விட்டு எப்படி காரை துடைக்கிறது, கை வரைச்சிக்கிறது மக்களே. எப்பயுமே இந்த கிளவுஸை வீடியோ எடுக்கனால யூஸ் பண்ண மாட்டேன். சரி இன்னைக்கு எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா மறந்து வந்துட்டேன். குளிருக்கு போட்டுக்கலாம்னு பார்த்தா வா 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 வா, என்ன அழகு.
இதோட எனக்கு தெரிஞ்சு இந்த ரூட்ல மூணாவது தடவை போறேன். இருந்தாலும் இந்த அழகை ரசிக்காம இருக்க முடியல. ஓகே மக்களே, பார்ப்போம். காஃபி ஷாப் எதிர்பார்த்தோம், காஃபி ஷாப்பை காணோம். ஒரு டீ கடை, தமிழ்லயே சொல்றேன், டீ கடை, டீ கடையை காணவில்லை மக்களே, டீ கடையை காணவில்லை. ஒரு கொண்டோசி வழியே வருதுன்னு போர்டு வச்சிருக்காங்க. ஓகே மக்களே, அடுத்ததாக காஃபி கடையில சந்திக்கிறேன். அப்படின்னா குன்னூர்ல நிப்பாட்டி ஒரு பிரேக் எடுப்போம் மக்களே. இந்த மாதிரி ஒரு வாட்டி கோத்தகிரி போனப்போ பார்த்துருக்கேன், நான் கோத்தகிரியும் போயிருக்கேன். இந்த மாதிரி மண் சரியாம இருக்கிறதுக்காக போடுறாங்க இரும்பு வாழை. இதுக்கு மேல இரும்பு வாழையை போட்டு அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா மண் சரிவு ஏற்படாது அப்படிங்கிறாங்க. அது மாதிரிதான் நிறைய ஃபாரின் வீடியோஸ்லையும் பார்த்துருக்கேன். அது மாதிரி இருந்தால் நல்லதுதான், மக்களையும் பாதுகாக்கலாம், மண் வளத்தையும் பாதுகாக்கலாம். ஓகே மக்களே, பாய். இதோ மக்களே, மேலே ஏறிட்டு இருக்கோம். காஃபி கடை வந்த மாதிரியும் தெரியல, எனக்கு என் கைவலி சரியான மாதிரியும் தெரியல. அதனால தான் இடையில நிப்பாட்டி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலான்ட்டு ஓரமாக வண்டியை போட்டு நின்றுருக்கேன். இங்கே மண் சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மறுபடியும் இங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எப்பயுமே க்ளவுஸ் எடுத்துட்டு போவேன், அப்போ க்ளவுஸுக்கு வேலையே வராது. ஆனால் இப்போ க்ளவுஸ் எடுத்துட்டு வரல, க்ளவுஸுக்கு வேலை வருது. கூடவே கொஞ்சம் குளிரும் நான் எதிர்பார்த்தோட அதிகமாக தான் இருக்கு. பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம். இதோட எவ்வளோ சொல்லணும்னு பார்த்துருக்கோம். இதை பக்கம் மட்டமா அவ்வளோதான் மக்களே, நேராக போயிட்டு இருக்கோம். இந்த பிளாக் ஃபுல்லாக ஹரிசாண்டல்ல வருதா இல்லைன்னா எப்படி வர போகுதுன்னு தெரியல. இப்படி எடுத்தால் தான் கம்ஃபர்ட்டாக இருக்கு. பார்ப்போம், எப்படி எடுத்தாலும் நீங்கள் ஆதரவு தந்தா எனக்கும் அது ஒரு சக்ஸஸ் தான். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறையா தூரம் போகணும், பார்த்துக்கலாம். ஓகே மக்களே. இதோ மக்களே, தப்பிக்கப்பட்ட ஒரே ஒரு மரம், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நின்று வீடியோ எடுக்கலாம் செட் பண்றதுக்குள்ள பின்னாடி ஒரு பெரிய டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால அங்கிருந்து உடனடியாக எஸ்கேப் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். உள்ள வந்தோடனே குளிர் கொஞ்சம் விறு விருந்தா ஏறுது. என்ன சொல்றது, மைக் கரெக்டா என் வாய்க்கு நேரா மாட்டிக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி மாட்டானா இடத்தையே காணோம். ஹெல்மெட் சின்னதா இல்லைன்னா வேற மைக் ஒயர்டு மைக் மாத்தணுமான்னு தெரியல. இது எந்த அளவுக்கு கிளியரன்ஸா இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுவே நல்லாதான் இருக்கு. கொஞ்சம் மாட்டுறதுக்கு மட்டும் ஸ்பேஸ் ரெடி பண்ணி மாட்டணும், இல்லைன்னா ஹெல்மெட்டை மாத்தணும். ரெண்டுத்துல ஏதாவது தான் பண்ணணும் மக்களே.
ஆஹா, பேச முடியாத குளிருது மக்களே. என்னாச்சு? காலையிலே ஒரு பக்கம் ஒன்றும் இல்லை, முன்னாடி உச்சா போயிட்டு இருக்காங்க. எனக்கும் அடிக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் டீசென்சியை மெயின்டைன் பண்ணலான்ட்டு பாத்ரூம் தேடிட்டு இருக்கேன். ஆனா பாத்ரூம் கிடைச்ச பாட்டை காணோம் மக்களே. உங்களுக்கு எப்படி சொல்றது, நல்ல த்ரில்லான அனுபவம், பயங்கரமான ஒரு அனுபவம். அதுவும் நீங்க தனியா ஃப்ரெண்ட்ஸோட போனா பிரச்சனை இல்லை, ஜாலி எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், ஜாலியா இருக்கலாம். நீங்க தனியா போறப்போ கிண்ணக்கரை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம குன்னூர் வந்து ரைட் எடுத்தா ஊட்டி, லெஃப்ட் போனா கிண்ணக்கரை போற ரோடு. அதுலயும் மேல்குந்தா, அதெல்லாம் அல்டிமேட்டான பயத்தை கொடுக்கும் உங்களுக்கு. நான் போனப்ப வேற ஒரு பக்கம் வரல அந்த ரூட்ல, எப்படி சொல்றதுன்னே தெரியல. அம்மா அல்லு இல்லாம போயிட்டு இருந்தேன். ஏதோ பாருங்க, டாய் ட்ரெயின் போற ட்ராக்கு, அதை மறைக்கிறதுக்கு நடுவில் மரங்கள். பாடா, இந்த ரோட்ல இவ்வளோ டிராஃபிக்லாம் பார்க்கறது ஆச்சரியம் தான் மக்களே. குன்னூர் வந்தாச்சு. ஊட்டி மைசூர் நேராக தான் போகணும். எப்படி போகிறது? இதுல போகணுமா? ஓகே, குழப்பமாக ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் மாதாஜியை நம்பி தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகே மக்கள், மாதாஜியை ஆன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கன்டினியூ பண்றேன். இதோ மக்களே, இங்கிருந்து முதுமலை 50 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அரவங்காடு அது இன்னும் இந்த ஊர் பேருன்னு நினைக்கிறேன். அப்ப இன்னும் ஊட்டிக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஒரு வீர சாகசமா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஸ்வெட்டரு, அப்புறம் அந்த ரெயின் கோட்டு எல்லாத்தையும் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டு சாகச பயணத்துக்காக. அந்த பயணம் காய்ச்சல் வந்து படுக்க வைக்காம இருந்தா சரியா. ஏன்னா குளிர் இருக்க இருக்க ஏறிட்டே போயிட்டு இருக்கு. என்ன பில்லியனோட வந்தவர் தனியா நிக்கிறாரு. முடிய டியூக் பைக்காரு, பில்லியனோட வந்தாரு, இப்ப தனியா இருக்காரு. என்ன காரணம்? அரவங்காடு காவல் நிலையம். நல்லது. இந்த மாதிரி ஊருக்குள்ள வரும்போது அந்த மாதிரி பழமை வரையாக சில பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபுல்லாவே கல்லாலே கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க அப்பவே. இல்லை இத்தனை தண்ணி வருது உங்க.
எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 20 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கு மக்களே. நம்ம இன்னைக்கு ஊட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ண போறது இல்லை, ஊட்டியிலேருந்து வேற வேற இடத்துக்கு தான் போக போறோம். நான் ஊட்டி ஆல்ரெடி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன். அது எல்லாமே இன்னைக்கு போற பஸ் எல்லாம் பார்த்தா எப்படியும் கூட்டம் பத்தாக்கா போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால அங்க போயிட்டு பார்க்கிங்க்கு 100 ரூபா கொடுத்துட்டு டிக்கெட் எடுத்துட்டு அந்த கூட்டத்துல மல்லு கட்டுறதுக்கு நான் போன இடத்துக்கு போய் போச்சு, இதுவரைக்கும் போகாத இடத்துக்கு போய் அந்த இடத்த பார்ப்போம். அங்கே பெருசா ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த போகிற ரோடு தான் அழகா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நானும் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் அழகா இருக்கேன் என்னங்கிறது. நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் நீங்களும் வந்து பாருங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். என்ன ஆயிட போகுது, சம்பாரிச்சுக்குவோம், காசு தானே. வேலை செஞ்சு உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் வேலை செஞ்சு சம்பாரிச்சுக்குவோம். சம்பாரிச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பயணங்களை பண்ணி நம்ம ஞாபகங்களை சேர்த்து வச்சுக்குவோம். இதோ மக்களே, நம்ம ஊட்டி வந்து ரெக்கார்ட் ஆகலை, ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிருச்சு. நான் பாட்டுக்கு ஆன் பண்ணி விட்டு ரெக்கார்ட் ஆயிருக்குன்ற நம்பிக்கையில அப்படியே பேசிட்டே வந்துட்டு ரொம்ப தூரம். கடைசியில பார்த்தா ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. எப்பவுமே செல்லை பார்ப்பேன், இன்னைக்கு நம்ம பேசுகிற ஆர்வத்தில் செல்லை பார்க்கவே இல்லை, நான் பாட்டுக்கு மறந்துட்டு அப்புறம் வந்து பார்த்தா தெரியுது உங்க எதுவுமே ரெக்கார்ட் ஆகலைன்னு. அப்புறம் தேவையில்லாத வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டு ஸ்டோரேஜ் ஸ்பேஸை கிளியர் பண்ணிட்டு தான் இப்போ மறுபடியும் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்துட்டோம். ஊட்டிலேருந்து இப்போ மசினகுடி போகலான்னு ஒரு ஐடியா. ஏன்னா ஊட்டி ஒரு டைம் வந்திருக்கேன், குன்னூர் வந்திருக்கேன், கிண்ணக்கரையும் போயிருக்கேன், கோத்தகிரியும் போயிருக்கேன். அதனால சரி இந்த தடவை மசினகுடி போய் பார்ப்போம், அந்த ரோடு அல்டிமேட்டாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அதனால மசினகுடி போகலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதனால இப்போ மசினகுடி போயிட்டு இருக்க ரோட்டில் தான் நின்றுட்டு இருக்கேன். இங்கேருந்து ஒரு 31 கிலோமீட்டர் மசினகுடி எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். எல்லாம் பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. மானு, காட்டு யானை, கரடி, முடிஞ்சா கோடு போட்ட பூனையும் பார்க்கலாம்லாம் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இல்லை அந்த ரோடு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாலும் அது வந்து சந்தோஷம்தான். இந்த ரோட்டு ரொம்ப இப்போதைக்கு கேரளா பைக்கர்ஸால சூழப்பட்டிருக்கு. நிறைய படையெடுப்பு போயிட்டு இருக்காங்க. நம்மளும் போவோம், போய் எப்படி இருக்கு என்ன ஏதுங்கிற எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் மக்களே. ஓகே மக்களே, நான் அப்படியே உங்களுக்கு முன்னாடி போயிட்டு கண்டினியூ பண்றேன்.